Sivaganga அருகே கூலி தொழிலாளி பெண்ணின் சேமிப்பு பணத்தை கரையான் அரித்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியிருந்த நிலையில் அப்பெண்ணுக்கு ஒரு லட்சத்தை நடிகர் ராகவா லாரன்ஸ் கொடுத்திருக்கிறார். சிவகங்கை மாவட்டம் பூவந்தி அருகே உள்ள சொக்கனாம்பட்டியை சேர்ந்தவர் குமார் முத்துக்கருப்பி தம்பதியினர். கூலி தொழிலாளியாக இருக்கும் இந்த தம்பதிக்கு இரண்டு மகள்கள் மற்றும் ஒரு மகன் உள்ளனர். இந்த நிலையில் தங்களது மக்களின் காதணி விழாவுக்காக முத்துக்கருப்பி சிறுக சிறுக பணம் சேர்த்து வந்தார். அந்த சேமிப்பை தகரத்திலான உண்டியலில் சேமித்து வைத்த அவர் வீட்டிலேயே குழி தோண்டி அந்த உண்டியலை புதைத்து பராமரித்து வந்துள்ளார். சில மாதங்களுக்கு முன்பு அந்த சேமிப்பு தொகை ஒரு லட்சத்தை எட்டியிருந்ததை எண்ணி பார்த்து தெரிந்து கொண்ட அவர் மீண்டும் அந்த உண்டியலை புதைத்து வைத்துள்ளார். பின்னர் அப்பகுதியில் பெய்த மழையின் காரணமாக அந்த தகர உண்டியலுக்குள் கரையான்கள் புகுந்து ரூபாய் நோட்டுகளை அரித்துள்ளன. கடந்த சில தினங்களுக்கு முன்பு அந்த தகர உண்டியலை முத்துக்கருப்பி திறந்து பார்த்த பொழுது அந்த பெட்டியில் இருந்த சேமிப்பு பணம் முழுவதையும் கரையான்கள் அரித்திருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதனால் செய்வதறியாது திகைத்த முத்துக்கருப்பி கரையான் அரித்த ரூபாய் நோட்டுகளுடன் தனது குழந்தைகளுடன் அழுது புலம்பும் காட்சி சமூக ஊடகங்களில் வைரலானது. இந்த நிலையில் நடிகர் ராகவா லாரன்ஸ் குமார் முத்துக்கருப்பி தம்பதியை சென்னையில் உள்ள தனது இல்லத்துக்கு வரவழைத்து ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்துள்ளார். இந்த காணொலியை அவர் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். ஒரு லட்சம் ரூபாயை பெற்றுக்கொண்ட அந்த தம்பதியினர் கண்ணீர் மல்க ராகவா லாரன்ஸ்க்கு நன்றி தெரிவித்துள்ளனர். இந்த காணொலியை சமூக ஊடகங்களில் பலரும் பதிவிட்டு நடிகர் ராகவா லாரன்ஸுக்கு பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். சரி நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.